என்ன பண்ணுறீங்க? என்ன பண்ணுறீங்க தங்கம்? ஆ, எந்திரிங்க எந்திரிங்க, மெதுவாக எந்திரிங்க, மெதுவாக எந்திரிங்க. வாங்க இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க. என்ன பண்ணுறீங்க? ஆ, ஆச்சியோட காய் பறிக்க வந்தீங்களா?
ஒய்.
ம், இங்கே வாங்க வாங்க, எப்படி குனிஞ்சு வாங்க, குனிஞ்சு வாங்க. இங்கிட்டு வாடா பட்டோ. பட்டோ கீரை கண்ணில் பட்டுற போது. இங்கே ஓடியா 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 ஓடியா. ஆ, குனிஞ்சு மெதுவாக வாங்க, மெதுவாக மெதுவாக. தங்க வாங்க, தங்க வாங்க. ஆ, மெதுவாக மெதுவாக வாங்க வாங்க வாங்க. கீழே குனிஞ்சு வாங்க. ஆ, வெரி குட். மெதுவாக. இப்போ எங்கேடா போகிற? அச்சோ, எந்திரி எந்திரி எந்திரி. ஆ, ஒன்றும் இல்லை. ஏ ஆச்சி காய் பறிச்சிட்டு இருக்காங்க, முருங்கைக்காய். இங்கிட்டு வாங்க பட்டு, இந்த சைடு வாடா. அச்சோ, கம்புக்கிட்ட போகக்கூடாது பட்டோ. நீ வாவே, அம்மாட்ட வாவே.
இங்கிட்டு வா, ஆச்சி ஒரு இடி அடிச்சு போறா. ஓடி வந்துரு.
எந்திரிங்க எந்திரிங்க, எங்கிட்டு வாங்க. இந்த ஆச்சி காய் பறிக்கிறாங்க பாரு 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 பாரு, எப்படி நல்லா இருக்குல்ல? நீ பறிக்கிறியா? நம்ம பறிப்போம்மா, காய் பறிப்போம்மா? ம், வாங்க வாங்க, போகலாமா? சரி போங்க போங்க போங்க, மெதுவாக போ.